இந்த விதி 55இன் கீழ் கவனஈர்ப்பு தீர்மானத்தை கொடுத்த நேரத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒரு தயக்கமான செய்தியை சொன்னதாக நாங்கள் அறிந்தோம். என்னவென்றால், இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் முதலமைச்சர் அவர்கள், நான் முதலமைச்சராக இருக்கிற நேரத்தில் கொண்டு வந்தால் இது ஏற்புடையதாக இருக்குமா என்று சற்று தயங்கியதாக செய்தி வந்தது. நான் பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்பு முதலமைச்சர் அவர்களையும் தமிழக அரசையும் வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். எந்த தயக்கமும் வேண்டாம். எல்லா தலைவர்களுக்கும் பல்கலைக்கழகம், எல்லா தலைவர்கள் பெயரிலேயும் பல்கலைக்கழகம் அமைந்திருக்கிறது. ஆகவே தயங்காமல் நீங்கள் இதை கொண்டு வர வேண்டும், அறிவிக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொண்டு, உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும், தயங்க வேண்டாம், தயங்க வேண்டாம் என்று நான் மீண்டும் மீண்டும் அனைவரின் சார்பிலே வலியுறுத்துகிறேன். ஒரு முக்கியமான செய்தியை சொல்லிடுறேன். பேரவைத் தலைவர் அந்த சமூக நீதியில் எல்லாரும் சொன்னாங்க. நான் சொல்ல நினச்சேன், அதிகமாக பேசுகிறேன்னு நினச்சிருந்தேன், கொஞ்சம் அடக்கத்தோடு இப்போ கூட சொல்கிறேன். இந்த சமூக நீதியில் இருக்கிற குளறுபடிகளை களைவதற்கு சட்டமன்ற அரசியல் ரீதியாக திமுகவும் பாமகவும் முரண்பட்ட கருத்தாக இருந்தாலும் கூட எங்கள் மருத்துவரையா அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் மீது அளவிட முடியாத மரியாதை கொண்டவர். அரசியல் கருத்து மாறுபாடுகள் நிறைய இருக்கு. இப்போ எங்களுக்கு உண்டு. இருந்தாலும் கூட அவர் மீது வைத்திருக்கிற மரியாதையின் அடிப்படையிலே தான் இதை நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். இன்னொன்று சொல்லிடுறேன். அவரை திமுகவில் என்ன சொல்லுவாங்கன்னா, தலைவர் டாக்டர் கலைஞர்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் மூதறிஞர்னு சொன்னாங்க. அப்புறம் நான் கலைஞர்கிட்ட ரொம்ப அடக்கமாக போய், தலைவர் அவர்களே, உங்கள் பேர் எல்லாம் இயல் இசை நாடகம் எல்லாத்துலேயும் பங்கு வச்சிருக்கிறேன், முத்தமிழறிஞர்னு சொல்லாமே அப்படின்னு சொன்னேன். இது சரியா இருக்குமா மணி, எல்லாம் தப்பாக நினைப்பாங்களா, உங்கள் டாக்டர் அறிக்கை கொடுப்பாருன்னார். ஒன்றும் இல்லை, நீங்கள் வைக்கலான்னு. ஆக முத்தமிழறிஞர் என்ற அந்த பெயரை கூட இந்த அடியேன் சாமானியன் தான் சொன்னார், அதை ஏற்றுக்கொண்டார். நீங்கள் மூதறிஞர்னு சொல்லாதீங்க, டாக்டர்னு சொல்லாதீங்க, முத்தமிழறிஞர் சொல்கிற என்ற அந்த வேண்டுகோளையும் வைத்தவன் இந்த சாமானியன் என்பதை சொல்லி, முதலமைச்சர் கலைஞர் அவர்கள், முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களே, நீங்கள் தயங்காதீர்கள், கட்டாயம் இந்த பெயரை சூட்ட வேண்டும், சூட்ட வேண்டும் என்று அன்போடு கேட்டவர்கள்.